வருது, என் பக்கத்திலே வருது.
வராது இனிமே.
இப்ப வந்து போயிடுச்சு.
வராது.
பெரிய மீன் எனக்கு தான் வந்துருச்சு.
இங்க பாருங்க, பாட்டி பாக்குறதுக்குள்ள இதை அம்பேஸ் பண்ணி தூக்கிட்டோம்.
மீன் பாதா
இது வந்து கிட்டத்தட்ட நீங்க ஒரு நான் மூணு நாலு மணி நேரமா பிடிச்சி அப்படி லைட்டா தலையெல்லாம் கிருன்னு ஆகிற மாதிரி இருக்குது. நேரா பார்த்தா ஹாய் ஹாய்ஸ், இது பாத்தீங்க அப்படின்னா கொக்கராயம்பேட்டை ஆறு மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். மீன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் தெரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொக்கராயம்பேட்டை பரிசல் துறை கிட்ட இருக்கிற ஆற்றுக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். அண்ணி வீடு பார்த்தீங்கன்னா இங்கே சோலாரில் பக்கத்தில் தான் இருக்கா.
யாருக்கு சிக்கன் பிரியாணி, யாருக்கு மட்டன் பிரியாணி?
அப்படியே அப்படியே வந்து எனக்கு கொஞ்சம் chicken fry, chicken chilli, chicken biryani தந்தா நல்லா சாப்பிட்டு அந்த மீன்
ஆ
வெயில்ல போயிட்டு ரொம்ப டயர்டாகி உக்காந்துருக்குறோம்.
கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்.
ஒரு டீ கொடுங்க.
எப்படி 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 மயக்கம் வருதுன்னா மட்டன் பிரியாணி.
அட்லீஸ்ட் ஒரு லெமன் டீனாச்சும் கொடுங்களேன்.
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு விளாக் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சம்மரில் கொளுத்துற வெயிலில் குளு குளுன்னு தண்ணிக்குள்ளே ஒரு வீடியோ எடுக்கிறதுனா நம்ம சும்மாவா இருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் எவ்வளோ மீன் எவ்வளோ மீன். அண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ERODE THOZHIGAL அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெஷ்ஷாக. ஸோ ஒரு வந்து கொலாபரேஷன் வீடியோ ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்மளும் அவங்க கூட ஜாயின் பண்ணி ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி பரிசல் துறைக்கு வந்திருக்கோம். செம்ம ஜாலியாக போச்சு இன்னைக்கு. மீனெல்லாம் பிடிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயில் தான் ஜாஸ்தியாக இருந்தது. இருந்தாலும் தண்ணிக்குள்ளே உட்காந்துட்டு ஜாலியாக அந்த வந்து ஒரு ஆத்தங்கரையில் அந்த அட்மாஸ்ஃபியரில் நல்லா மட்டை மத்தியானத்தில் போய் மாட்டிக்கிட்டோம். அவங்களும் பாவம்.
ஆ எடுத்தாச்சு.
நம்ம இன்னும் அங்க போய் தான் வெயிட் பண்ணணும்.
யாரெல்லாம் இப்படி
பட்டாசு தீபாவளிக்கு வெடிக்கணும்.
யாரெல்லாம் இப்படி வந்து அமுக்கி அமுக்கி விளையாடுவீங்க சொல்லுங்க. நட்ட நடு ஆத்துல நாங்க கால் வச்சிட்டோம், கால் பதிச்சிட்டோம்.
ஓகே.
சரிங்க, யார் அடிக்க போறீங்க? ஏதாவது கட்ட கட்ட கம்பு கிம்பு எடுத்துக்கோங்க.
அவங்க மீன் பிடிச்சிட்டு வந்துடுச்சு.
ஆ நீங்க வந்து அடிச்சு விலை பேசி.
நாங்க போய் இனி பார்கெயின் பண்ணி அடிச்சு பிடிச்சி வேலை பேசிட்டு மீனை வாங்கிட்டு வரலாம்.
ஆ அக்கா வந்து பாருங்க ஆடு. இங்க பாருங்க, பாட்டி பாக்குறதுக்குள்ள இதை அம்பேஸ் பண்ணி தூக்கிட்டு போக போறோம். ஓ ஓ இந்த மீன் வந்து செருப்பு விட்டுட்டா போனீங்க. ஓகே
இது வந்து தான் இந்த மாதிரி மீன்லாம் பெருமீன் இதெல்லாம் இருக்கும்போது நிறைய இருக்குங்க.
ஓகே ஆ ஆ ஆ Okay okay okay.
லட்சக்கணக்கில் இருக்கும். அஞ்சாறு வருஷம் முன்னே நிறைய இருக்கும். இப்போ இந்த மீன்லாம் அழிஞ்சு போயிருது, கம்மியாக தான் இருக்குது.
இது வந்து ஆத்துல வந்து நேச்சரா வர மீன் வந்து வளர்ப்பு மீன் கிடையாது, செத்து போச்சு.
ஆமாம், இந்த மீன் வந்து கோடிக்கணக்கான மீன் எல்லாம் செத்து போச்சுங்க. அதெல்லாம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ சைஸில் மீன் செத்து போச்சுங்க.
அது என்ன மீன்?
இது வந்து சிலேபி மீனுங்க.
ஆ ஆ
இதே சாவாது.
நாங்க Tamil Foodies, அதுல இருந்து திவ்யாஸ் கிச்சன் ஒண்ணு எடுத்திருக்கோம்.
இந்த மீன் அதிகமாக சாவாது. இதே வந்து எல்லாம் அந்த மீன் தண்ணி பட்டதுனால எல்லாம் கீழே மேலே எல்லாம் இறங்கி போச்சு. இதுவுமே பாதி செத்து போச்சு.
ஓகே
கம்மியாக தான் இருக்குது மீன்.
ஓகே ஓகே. இது வந்து கிட்டத்தட்ட நீங்க ஒரு நான் மூணு நாலு மணி நேரமா பிடிச்சி இந்த மீன் தான் கிடைச்சிருக்கு.
பாதா. ஆமாம் ஆமாம், இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. ஒரு அஞ்சு கிலோ வருங்க.
ஓகே. நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எவ்வளோ வேணாலும் சாப்பிடும்.
கரெக்ட்.
என்னடா இலையாடா போட்டு
க்ளீன் மட்டும் பண்ணி கொடுங்க. அதான் அவர் மூஞ்ச பார்த்தா தெரியுது பசியோடு இருக்காரு. ஞானமும் இல்லை இதுவும் இல்லை, பசியில இருக்காரு. ஆமா.
போடக்கூடாது, தக்காளி பழம் வைக்கக்கூடாது.
ஆ ஆ பசியோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து மீன் பிடிச்சி கொண்டு வந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கிடைச்ச அளவுக்கு கம்மி மீன் தான் கிடைச்சது. ஸோ கிடைச்ச அளவுக்கு போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். என்ன மீன் இருக்கோ அப்படின்னு, அது மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணி செஞ்சுக்கலாம் அப்படின்னு.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, அப்படி சுத்தி சுத்தி உட்காருங்க. ஆ, உள்ளேயே தள்ளி உட்காருங்க.
ஐயோ, வா, உட்காந்துட்டேன்.
ஹாய். இப்ப பாத்தீங்க அப்படின்னா அங்க நிறைய வாத்து தெரியுது. என்ன பண்ணுவீங்க?
எங்க போய் முன்னையே அங்க தள்ளி விட்டுட்டு நாங்க எஸ்கேப் ஆயிடும்.
வாத்து முக்கியம் எங்களுக்காக தான் பிடிச்சீங்க இந்த மீனெல்லாம்.
சுத்திட்டே இருக்கிறோம் நாங்க.
என்ன என்ன ஒரு சுகம் பாத்தீங்களா, என்ன ஒரு ஜாலி பாத்தீங்களா?
மீன் பிடிக்க வந்தோம் நாங்க, ஜாலியா சுத்திட்டு இருக்கிறோம்.
சுத்திட்டு இருக்கிறோம்.
நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வரேன்.
ஆஹ் இதுக்கு பேர் தான் இதுக்கு பேர் தான் ஆத்த சுத்தி பாக்குறது. பாருங்க
நடு ரோ- நடு வயல்ல உட்காந்து நாங்க ஆத்த சுத்தி பார்த்துட்டு இருக்கிறோம்.
நல்லா இருக்கு.
ரெண்டு பேரும் அங்க வீட்டுல இருக்குது காண்டாயிடும்.
அப்படி லைட்டா தலையெல்லாம் கிருன்னு ஆகுற மாதிரி இருக்குது. நேரா பார்த்தா பிரேம் தானா சுத்திட்டே இருக்குது. வந்து பரிசல் துறைக்கு வந்தாலும் இந்த அண்ணாட்ட வந்து மீன் வாங்கிக்கோங்க. எல்லாம் வெட்டி கொடுத்துட்டாங்களா?
ம், அவ்வளவுதான், எல்லாமே போட்டுடலாம், பிரச்சனை இல்லை.
ஓ okay okay okay. Done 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 done.
Headlight
இல்ல போட.
எதுக்கு மசாலா தைக்கிறதுக்கா?
ஓகே, இப்படிதான்
இப்படி குளிக்கிட்டே எப்படி நான் வைடு ஃப்ரேம் வர்றது?
ஏதோ ஒரு ஃப்ரேம்.
இல்ல அதை விட
ஆ குலுங்கிருச்சு.
அரை கிலோ மீனை பொரிக்கிறோம்.
ஆ நீங்க க்ளோஸ் அப் எடுத்துக்கோங்க.
லலிதா.
எல்லாமே வந்து மிக்சிங் மீன் நமக்கு சூப்பரா வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இது எல்லாமே நம்ம வந்து எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்க போறோம்.
ஆத்துல அவங்க அப்படியே ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்தோம்.
மசாலா போட்டு அப்புறம் தான் பொரிக்கணும். எண்ணெயில போடணும்.
வெந்தயம், மிளகு கொஞ்சம், இது வந்து கொத்தமல்லி, ஜீரகம், இது எல்லாத்தையும் லைட்டா ரோஸ்ட் பண்ணி நம்ம நல்லா ட்ரையா பவுடரா அரைச்சிட்டு வந்துடுறேன். மீனுக்காக திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். மிளகா, இஞ்சி பூண்டு, லெமன் எல்லாமே. கருவே
ஆமா,
ஏன் சோறு போடலையா? மூணு பேரும் டல்லா உரிக்கிறீங்க.
மீன் பிடிக்க போய் வந்து நாங்க ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம்.
ஓ மீன்
அதான் மொட்டை வெயில்ல பன்னெண்டு மணிக்கு போய் ஆத்துக்குள்ள மீன் பிடிக்க சொல்லி.
மொட்டை வெயில்ல மீனுக்கு
ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வரமிளகாவை நம்ம விதையெல்லாம் நீக்கிட்டு அந்த தோல் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
போட்டு தேவையான அளவு போடுறோம்.
நம்ம வரமிளகாவே இப்படி ஃபைனாக அரைச்சது ஊற்றுறோம். ஓ கம்மியாக போடு. ஒரு அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் இருக்கணும் அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க.
மிளகு, வெந்தயம், கொத்தமல்லி மூணும் நல்லா அரைச்சி இல்லை வறுத்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்குது.
நான் அப்படி ஐயோ, நான்
நீதான். லெமனை அரிஞ்சு வச்சதை புளிஞ்சு
புழிஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
கலக்கிக்கலாம்.
இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலாவை பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து வச்சுட்டோம். ஸோ இதை வந்து நம்ம மீனுக்கு தடவிக்கலாம்.
அப்படியே பாருங்க, அப்படியே அப்படி இங்கே பாருங்க, அப்படியே எப்படி அப்படியே மாமா அப்படியே எடுத்து
என்னப்பா மீன் கைக்கு வர மாட்டேங்குது,
எட்ட மாட்டேங்குது.
சிங்கம் களத்துல இறங்கிருச்சு,
அசிங்கப்பட போகுது.
எஸ்,
அவங்களுக்கு வந்து சிங்கங்கிற பட்டத்தை நம்ம சூட்டலாம்.
எட்டு மணி எட்டு கிலோ மீனையும் நாங்க இவ்வளவு பேஸ்ட் போட்டுட்டு இருக்கிறோம். அந்த அவங்க வந்து ஒரே மீனையா தான் அவ்வளோ பேஸ்ட் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு மீனையா தான் ரொம்ப நேரமா போட்டுட்டு இருக்கிறாங்க. பாத்துக்கோங்க, அந்த மீனை மட்டும் அவங்களுக்கு கிடைக்க கூடாது.
இந்த மீன் இங்க பாருங்க, அந்த மீன் தான் என்ன தேடி தேடி வருது, என் பக்கத்துலயே வருது.
வராது.
இப்ப வந்து
மீனை பாத்தீங்கன்னா பாடியே வேக வைக்க போறோம்.
வந்துட்டு இல்ல
அந்த ஸ்வைன் ஆ கருவேப்பிலை கருவேப்பிலை எங்க அது
அந்த கருவேப்பிலை தலையை அலசிட்டு அந்த மருதாணி பக்கத்துலயே தான் இருந்தது.
போதும் இல்ல அண்ணா?
ஓகேவா?
என்ன ரெண்டு?
கருவேப்பிலை கலர் போகாம இருக்கும்.
மெதுவா போடு, மெதுவா வை, ஜெஸ்ஸி.
வெடிக்குது.
வெடிக்கலாம் வெடிக்காது, மெதுவா வை.
ஈரோடு தோழிகளோட சேனல் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே நல்லா லெமனை புழிஞ்சு விட்டு
ரொம்ப ஊத்துது.
பெரிய மீன் எனக்கு தான் வந்துருச்சு.
நல்லா வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு செஞ்சுருக்கிறோம். அதனால நல்லா தான் இருக்கும்.
வெயிட் பண்ணிட்டு நீங்களும்
வெயிட் பண்ணி சமைச்சு சாப்பிட்டதுக்கு ஒர்த்து. பிடிச்சி கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணியிருக்கோம் மக்களே. செம்ம டேஸ்டியாக இருக்கு. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
அதே மாதிரி மசாலாவும் ஃப்ரெஷ்ஷா எல்லாம் எந்த ஒரு இதுவும் பொடியும் கலக்காம
வீட்லயே அரைச்ச மசாலா வச்சு சூப்பரா சமைச்சிருக்கோம்.
தவாவுல போட்டு தவா ஃப்ரை பண்ணியிருக்கோம்.
கரெக்ட். இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா
சரி, ready, one two three start.
ம்.
Okay
Okay friends, அடுத்த வீடியோல நம்ம மீண்டும் சந்திப்போம்.
friends,
டாடா, பை பை.